இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் என்ன நினைச்சாங்களோ அதை உண்மையிலேயே இப்போ நிறைவேற்றி காட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம அஞ்சலி இருந்துட்டு, இங்க பாரு கார்த்திக், நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நான் செஞ்சு காட்டுவேன். அதுவும் இல்லாம இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல கௌதமோட சைன் இருக்கும். இந்த ப்ராஜெக்டை உனக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே அஞ்சலி ஜெயிக்கிற மாதிரி இப்படி காட்டுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இந்த பைரவிக்கு தான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையா போய் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம பைரவியை ஆபீஸ்க்கு வர விடாம தடுத்தாங்க. ஆனா பைரவி தான் அடுத்தடுத்த பிளானை பண்ணி கடைசியில ஆபீஸ்க்குள்ள என்ட்ரியே கொடுத்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த தடுக்கிறதுக்கு இப்போ இந்த அஞ்சலி இவ்வளோ பெரிய வேலையா செஞ்சுட்டாங்க. அதாவது நேரா போயிட்டு கௌதம் இலக்கியா ரெண்டு பேரையும் பார்த்து இப்போ கௌதமோட கால்லயே வந்து பார்த்தீங்கன்னா விழுறாங்க இந்த இருநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டுக்காக. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் கார்த்திக் வந்துட்டு நம்மளோட சொத்தை தான் கௌதம் இத்தனை நாள் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த இன்சூரன்ஸ் பணமும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து ஆஹ் இது பண்ணி வச்சிருக்கிறது, அதுவும் நம்மளோட பணம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா உண்மையிலேயே இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் பிச்சை எடுக்காத குறையா இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் எதுவுமே இல்லைனாலுமே கூட இப்போ பிச்சைக்காரங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலியும் கார்த்திக் தான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்போ நம்ம ஆஹ் அதாவது கௌதமோட ஃப்ரெண்டு மகேஷ் சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து கார்த்திகை இப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது உண்மையிலேயே இதுக்கான காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, பைரவி தான். பைரவி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கு மேலேயும் இதை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி கார்த்திக்கு அந்த ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கவே கூடாது, அந்த ப்ராஜெக்ட் கிடைச்சதுன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சிருக்காங்க. அதுவும் இல்லாம போலீஸ் கிட்ட சிக்க வைக்கிற அளவுக்கு இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வேலை எல்லாத்தையுமே செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி கௌதமும் அதே மாதிரி இலக்கியா ரெண்டு பேரும், இலக்கியாவும் ஜானகி இவங்க எல்லாருமே சொல்றாங்க கௌதம் கிட்ட, ஆஹ் இல்ல கௌதம் எதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடு அப்படின்ற மாதிரி சொல்லி எவ்வளவோ சொத்துக்களை விட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன், அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பெரிய விஷயமே எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இதுல வந்து கையெழுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா முன்னாடியே இதை பத்தின விஷயங்கள் தெரியும். அதுவும் இல்லாம கார்த்திக் இந்த ப்ராஜெக்டை நல்லபடியா முடிக்கல அப்படின்னா அந்த பிரச்சனை கௌதம் மேலதான் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கண்டிப்பா இதுல மிகப்பெரிய தண்டனைகள் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி இந்த கார்த்திக் இருந்துட்டு கையெழுத்து வாங்கினார் இல்லையா, அதாவது சொத்து பத்திரத்துல, அந்த ஒரு விஷயத்துக்காக இப்படி மகேஷ் சார் மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஒரு விஷயத்தினால இப்போ இந்த கார்த்திக் கிட்ட இருந்து எல்லா சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி வாங்கி நம்ம கௌதம் கிட்ட கொடுக்கறதுக்காக போராட போறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உண்மையிலேயே பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்றதுக்கு காரணம், அதுவும் இல்லாம பைரவி வந்துட்டு வெங்கட்ராமனுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. வெங்கட்ராமன் கிட்ட சொல்லிதான் இப்போ போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து இந்த கார்த்திகை அரெஸ்ட் பண்றது. உண்மையிலேயே இப்போ கார்த்திக் அரெஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.